காலில் இருக்கிற பெரிய எலும்பு தான் தம்பிக்கு வந்து ஃப்ராக்சர் ஆகி போச்சு. எப்படின்னா தம்பி வந்து பைக்கில் போயிட்டு கீழே விழுந்துட்டாரு. ஆமாம், ஆக்சிடென்ட்ல ஆனது தான். உடனே பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சிக்கு ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆப்ரேட் பண்ணான்னு சொல்லிட்டாங்க. இதுல வந்து அவருக்கு உடன்பாடு இல்லை. அதனால நேராக நம்ம வைத்தியசாலைக்கு வந்ததுக்கப்புறம் நாம் என்ன பண்ணோம்னா அந்த எலும்பை கரெக்டாக எடுத்து பொருத்தி நாம முதல் கட்டு போட்டுட்டோங்க. முதல் கட்டு போட்டுட்டு திரும்ப ரெண்டாவது கட்டில் நம்ம போயிட்டு அவர் ஸ்பாட்டுக்கே, அதாவது தம்பி வீட்டுக்கே நம்ம போயிட்டு ரெண்டாவது கட்டு போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் பெயின் பரவாயில்லன்னாரு. அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா மூணாவது கட்டு போட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க வச்சோம். அதுலேயும் கொஞ்சம் அப்படியே ரொம்ப ஒன்றும் பெருசாலாம் நடக்கல அவர். அப்புறம் கொஞ்சம் வலி இருக்குனாரு. சில எக்ஸசைஸ் எல்லாம் நம்ம சொல்லி கொடுத்தோம். அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க தம்பின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு வந்துட்டோம். அடுத்து நம்ம மூணாவது கட்டில் பார்த்தீங்கன்னா போனோம். இப்போ தம்பியை ஓரளவுக்கு நல்லா செப்பரேட்டாக நிற்க வச்சோம், பயம் இல்லாமல். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்குண்ணா, எதுக்கு நான் வாக்கர் பிடிச்சி நம்ம நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி நடக்க சொல்லிட்டோம். ஓகேப்பா, இனி வாக்கர் இல்லாமல் நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம அங்கேருந்து கிளம்பி நாம வந்துட்டோங்க மக்களே.